இந்த வீடியோ நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்ச செலவில் கோழிக்கு அதிகப்படியான புரோட்டீன் மிக்க ஒரு தீவனத்தை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த புழு தீவனத்தில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான புரோட்டீன் இருக்கனால கோழியோட க்ரோத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். இந்த தீவனம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய புறா, கோழி அதனோட எச்சரிக்கை பார்த்தீங்களா, அதோட கழிவு எடுத்து அது மூலியமாக தான் தீவனத்தை நம்ம உருவாக்க போகிறோம். அது எப்படி உருவாக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த கழிவுகள் ப்ளஸ் அப்புறம் மாட்டு சாணம் இருக்குது பார்த்தீங்களா, மாட்டு சாணம் மாட்டு சாணம் கோழியோட கழிவு, புறாவோட கழிவு. நான் யூஸ் பண்ணது இந்த மூணு கழிவுங்க தான். இது மூணையும் எடுத்து ஒரு ட்ரே அல்லது இது மாதிரி ஒரு டப்பா, வேஸ்டேஜில் உள்ள ஒரு டப்பா உள்ள ஃபுல்லாக போட்டு கொஞ்சம் அமுத்தி வச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கலெக்ட் பண்ணி வச்ச அந்த கழிவு மேலே லைட்டாக தண்ணி, டெய்லியும் லைட்டாக மேலே எப்பயுமே ஈரப்பதம் இருக்க மாதிரி லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிட்டே இருக்கணும். அது ரொம்ப தெளிச்ச கூடாது, லைட்டாக மேலே ஈரப்பதம் மட்டும் இருக்கணும். அதுக்கு இருக்க மாதிரி தெளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சாக்கு ஒன்று எடுத்து கோழிங்க எதுவும் சீண்டாமல் இல்லை கீழே கீழே கொட்டாமல் அதில் சேஃப்டியாக ஒரு இடத்துல நான் நிழல் இருக்க ஒரு இடமா பார்த்து அதை வச்சிட்டிங்கன்னா ஒரு த்ரீ டேஸ் அப்புறமா தான் நீங்கள் எடுக்கணும். அது வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடாது. த்ரீ டேஸ் ஃபுல்லாக தண்ணி இது மாதிரி தெளிச்சிட்டே இருக்கணும், மேலே ஈரப்பதம் குறையாத அளவுக்கு. இது பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் மூணாவது நாள் இப்படி தான் ஃபுல்லாக க பிளாக்காக மாறிடும் எல்லாமே. அப்படி லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் பழையபடி மூடி வச்சிடணும். அடுத்து வந்து டே ஃபோர் பாருங்கள். டே ஃபோரில் இந்த மாதிரி மாறிடும். இப்போ தான் நம்ம அந்த புழு உள்ளே இருக்கிறத லைட்டாக தெரியும் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா டே ஃபைவ். அது இப்போ டே ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே புழு எல்லா பக்கத்துமே ஃபுல்லாக வந்துடும். நீங்கள் இதை அப்படியே எடுத்து கோழிங்களுக்கு அப்படியே ஃபிட் பண்ணலாம். அப்படி இல்லை எங்களுக்கு அது கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ட்ரே சலடையில் எடுத்து இந்த இதை தீவனத்தை அப்படியே அதில் கொட்டிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக புழுலாம் பார்த்தீங்கன்னா சலடையோடைய கீழே வந்துடும். அது கீழே ஒரு ட்ரே வச்சிங்கன்னா புழுவை மட்டும் தனியாக நீங்கள் ஃபிட் பண்ணலாம். நான் வந்து கோழிங்களுக்கு அப்படியே ஃபிட் பண்ணிடுவேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அப்படியே ஃபிட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் புழுக்களை மட்டும் தனியாக பிரித்து நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ போகலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.